உதடு முன்னழகு பின்னழகு, நாற்பத்தி இரண்டு வயசு நடிகருக்கு படையல் போட்ட கீர்த்தி. சினிமாவில் நடிகையாக நடிக்க ஆரம்பித்த பலர் அழகு, புகழ், திறமை என்று இருந்த போதும் வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கவில்லை என்றாலும் கேரக்டர் ஆர்டிஸ்டாக தங்களை பார்த்து விடுவார்களோ, எங்கே தனக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைக்காதோ என்று எண்ணி கவர்ச்சி பாதையை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். நைன்டிஸில் இருக்கும் திரைப்படங்களில் ஹீரோயினாக குடும்ப பாங்கான பெண்ணை செலக்ட் செய்து பின்னர் கவர்ச்சிக்காகவே தனியாக ஹீரோயின்களை புக் செய்திருந்தனர். பின்னர் சில்க் ஸ்மிதா, அனுராதா, ஜெயமாலினி, ஜோதிலட்சுமி என இவர்கள் ரசிகர்களை கவர படத்தில் கதாநாயகியாக நடிப்பவர்களுக்கு கலக்கம் ஏற்பட ஆரம்பித்தது. இந்த நிலையில் தாங்களே கவர்ச்சியில் கலக்குவோம், எதற்கு இதற்கு தனியாக கவர்ச்சி கன்னிகள் என்று தாங்களே கோதாவில் இறங்க ஆரம்பித்து விட்டனர் தற்பொழுதுள்ள நடிகைகள். ஐயா படத்தில் குடும்ப பாகாக நடிக்க ஆரம்பித்த நயன்தாரா பின்பு அடுத்த படமான கஜினியிலேயே கிளாமர் பாடலுக்கு நடனமாடி அதிரடி கிளப்பினார். பிறகு பில்லாவில் உச்சக்கட்ட கவர்ச்சியில் பிகினியில் வந்தார். ஆனால் அந்த கெட்டப்பும் அவர் உடல்வாகும் அவருக்கு ஒத்துப்போக ரசிகர்களின் ஏகபோக வரவேற்பை பெற்று லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தார். அவர் பாணியிலேயே நடிகை கீர்த்தி சுரேஷும் ரஜினி முருகனின் பாவாடை தாவணி என குடும்ப பாங்காக நடித்து மக்கள் மத்தியில் நல்ல பெயரை சம்பாதித்தார். பிறகு அவருக்கு சில தோல்வி படங்கள் அமைய இதற்கு தன் உடல் எடைதான் காரணம் என தப்பு கணக்கு போட்டு கடுமையான உடற்பயிற்சிகளை செய்து வயதானவர் போல் தோற்றம் கொண்டார். இதனால் ரசிகர்கள் கீர்த்தியை ரசிக்காமல் மாறாக நெகட்டிவ் கமெண்ட்டுகளை அள்ளி தெளித்தனர். இதன் காரணமாக தெலுங்கு, மலையாளம் என கவர்ச்சியில் நடிக்க ஆரம்பிக்க அதுவும் அவருக்கு கை கொடுக்கவில்லை என்றே சொல்லப்படுகிறது. நடிகர் விஜயுடன் இணக்கமாக அவர் மூலம் சில வாய்ப்புகள் அவருக்கு வந்த போதிலும் பெரிதாக ஜொலிக்கவில்லை கீர்த்தி. அவர் நடித்த ரகுதாத்தா திரைப்படத்திற்கும் சைலண்ட் பார்ட்னர் கீர்த்தி தான் எனவும் அந்த படம் வெளியானதற்காக கீர்த்தி கஷ்டப்பட்ட போது விஜய் தான் அந்த திரைப்படம் வெளியாவதற்கு பண உதவி செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. வாய்ப்பு எதுவும் பெரிதாக கிடைக்காமல் சோர்ந்து போன கீர்த்தி இறுதியாக தன் நீண்டகால நண்பரை கடந்த ஆண்டு கரம் பிடித்தார். அதற்கு விஜயும் த்ரிஷாவும் சென்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தன் திருமணத்திற்கு பிறகு அவர் நடிப்பில் ஹிந்தியில் வெளியான பேபி ஜான் திரைப்படத்தின் ப்ரமோஷனுக்காக படு கிளாமராக வந்து எல்லோரையும் அசரடித்தார் கீர்த்தி. புது மஞ்சள் தாலியோடு அவர் வந்த விதத்திலேயே சொக்கி போகினர் ரசிகர்கள். அதற்கு அவருக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வர இனி நமக்கு கிளாமர் தான் என முடிவெடுத்திருக்கிறார் கீர்த்தி என்று சொல்லப்படுகிறது. மேலும் கீர்த்தி கிளாமராக நடிப்பதற்கும் வெளியே செல்வதற்கும் பெரிய கிரீன் கார்டு கொடுத்திருக்கிறார் அவர் கணவர் என்றே சொல்லப்படுகிறது. இதனால் பயங்கர உற்சாகத்தோடு இருக்கிறார் கீர்த்தி என்றே சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் அவர் சில வருடங்களுக்கு முன்னர் நடித்த ரங் தி என்ற தெலுங்கு படத்தில் நடிகர் நிதின் உடன் அவர் நடித்த படுக்கையறை காட்சிகள் கொண்ட நா பாட்டா மீ நோட்டா என்ற பாடல் தற்பொழுது ட்ரெண்டிங் ஆகி உள்ளது. சிறுவயது தோழர்களாக வலம் வந்த நித்தினும் கீர்த்தியும் திருமணம் செய்து கொண்டு இருக்கும் நேரத்தில் வருகிறது இந்த கிளாமர் பாடல். கீர்த்தியா இது இப்படி நடித்திருக்கிறார் என்று ரசிகர்கள் வாயை பிளக்கும் அளவிற்கு இருக்கிறது இந்த பாடல். நித்தினும் கரும்பு தின்ன கூலியா என்கிற ரேஞ்சில் கீர்த்தியுடன் சரியாக ஈடு கொடுத்திருக்கிறார் என்றே அந்த பாடலில் தெரிவதாக ரசிகர்கள் கூறுகிறார்கள். இது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அர்ஜுன் என்று தமிழில் டப் செய்திருந்தாலும் கீர்த்தியின் கிளாமர் வருகைக்கு பிறகே தற்பொழுது இந்த பாடல் மிகவும் ட்ரெண்டாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.